Kamrudin இந்த வீட்டை விட்டு அடிச்சு துரத்துறதுக்கு நேரம் நெருங்கிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா Kamrudin ஒரு வாரத்தில் ஒரு தப்பு பண்ணலாம், ஒரு வாரத்தில் ஏகப்பட்ட கேஸ் வாங்கிக்கிட்டே இருக்கான். எனக்கு தெரிஞ்சு இதுதான் கடைசி வாரமா இருக்க போகுது அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஸோ இப்போ ரிலீஸ் ஆன ப்ரோமோல திவ்யாவுக்கும் கமருதீனுக்கும் பயங்கரமா ஃபைட் வருது. ஸோ இந்த இடத்துல Divya வந்து பார்த்தீங்கன்னா தைரியம் இருந்தால் என் முன்னாடி பேசு அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்றாங்க. ஸோ அப்படியே கான்வர்சேஷன் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆக டெவலப் ஆக பார்த்தீங்கன்னா போடி அப்படின்ற மாதிரி வார்த்தையை விட்டுறாரு. Divya உடனே அழ ஆரம்பிச்சிடறாங்க. ஸோ அழ ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அதுக்கப்புறமா அது சிரிக்கிறார், நக்கல் பண்ணி சிரிக்கிற மாதிரி அந்த ப்ரோமோல காமிக்கிறாங்க. ஸோ இந்த சண்டையில வந்து பார்த்தீங்கன்னா Kamrudin வந்து சில வார்த்தைகளை விடுற மாதிரி தெரியுது. இந்த மாதிரி அப்படியே சூரி குத்தி கிழிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரிலாம் கவுண்டர் கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் ஓகே, ஒரு கான்வர்சேஷன் இதெல்லாம் பண்றது ஓகே. இருந்தாலும் கமருதீனை ஒரு வாரத்தில் கொஞ்சம் சம்பவம் பண்றா, மொத்தமா சம்பவம் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அடிச்சு பத்தி விட்டுருவாங்கடா. ஆல்ரெடி உனக்கு ரெட் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா எட்ஜில் இருக்கு, எனக்கு தெரிஞ்சு எனக்கு எடுத்து நீட்டிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. என்ன ப்ரோ ஆச்சு, எதனால இந்த சண்டை அப்படின்றது டீட்டெயில்டாக பார்க்கலாம். இது கூடவே இந்த சாண்ட்ரா விஜே Parvathy இந்த ரெண்டும் ஒன்று கூடிடுச்சுங்க. ரெண்டு வில்லிங்களும் ஒன்று சேர்ந்து ஆக்சுவலாக பயங்கரமா பார்த்தீங்கன்னா Divya மேல கழுவி கழுவி வன்மத்தை ஊத்திட்டு இருக்குங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. சாண்ட்ராக்கு Divya வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல சொன்னதுலேருந்து பார்த்தீங்கன்னா பீக்குக்கு போயிட்டாங்க. இப்போ லைவ்ல பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவங்க வந்து உச்சத்துக்கு போயிட்டாங்க. Divya வந்து பார்த்தீங்கன்னா அப்படி பண்றா இப்படி பண்றா அப்படின்ற மாதிரி இவங்க பேச, உடனே பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா ஆமா அவ அப்படிதான் அவ இப்படிதான் அப்படின்ற மாதிரி இவங்க பேச, மாறி மாறி ரெண்டு வில்லிங்களும் பார்த்தீங்கன்னா மாறி மாறி வன்மத்தை கொட்டுறதா அந்த ஃப்ரேம்ல பார்க்க முடிஞ்சுது. அதாவது இவங்க ரெண்டு பேர்த்த பார்க்கும்போது, இவங்க ரெண்டு பேரும் பேசுறதை பார்க்கும்போது இவங்க தாண்டா உத்தமிங்க, ரெண்டு உத்தமிங்க அப்படின்ற மாதிரி தான் பார்க்க தோணும். ஆனா இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பக்கா ஃப்ராடுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஸோ இந்த இடத்துல முதல்ல இந்த Kamrudin மேட்டரை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த இடத்துல சாண்ட்ரா மேட்டருக்கு வரலாம். முதல்ல இந்த Kamrudin Divya இருக்குல்ல, இந்த ஃபைட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக இப்போ Divya வந்து வெளியே பேசிட்டு இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இந்த Divya மேட்டரை எடுத்து பேசக்கூடாது, நேற்றே ஒரு சண்டை வந்தது ஓகேங்களா. ஒரு டாஸ்க்ல வந்து என் இன்வால்மெண்ட் இல்லாமல் என்னது கூப்பிடுறீங்க அப்படின்ற மாதிரி சண்டை வந்தது. அப்பயே பார்த்தீங்கன்னா நேத்தே கமருதீனுக்கும் திவ்யாவுக்கும் கொஞ்சம் முட்டிக்கிச்சு. ஆனால் அதுக்கப்புறம் இதுவாயிடுச்சு. ஸோ அந்த அந்த சண்டை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பேச பேச கொஞ்சம் ஹிட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த இடத்துல பீக் ஆகிற ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா கமருதீனுக்கும் இவங்களுக்கும் சண்டை வருது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தைரியம் தான் முன்னாடி பேச அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா இவங்க ஒன்று சூரி ஒன்று குத்தி கிழிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கலாச்சிட்டு இருக்காரு. மேலே காக்கா பறக்குது பாரு அப்படின்ற மாதிரிலாம் கலாச்சிட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாம் கலாய்க்கிறதெல்லாம் ஓகே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல வந்து உடனே போடி அப்படின்ற மாதிரி சொல்றாருல, அது தேவையில்லாத வார்த்தை. ஆக்சுவலாக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா Divya வந்து Kamrudin வந்து போடா வாடான்னு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு பழகலை. ஏன்னா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா Kamrudin அப்படின்ற மாதிரி தான் அவங்க பேசிட்டு இருக்காங்க. இது முதல்ல இருந்தே பார்த்தீங்கன்னா Kamrudin வந்து வாடா போடான்ற ரேஞ்ச் வந்து ரெண்டு பேரும் அவ்வளோ க்ளோஸ் இல்லை அப்படின்ற மாதிரி திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல போடின்னு சொல்றது ஃபுல் அண்ட் ஃபுல் கோவத்தில் தான் சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது பார்வதி கூட சேர்ந்த ரெண்டு வாரத்தில் மூணு வாரமா என்னென்ன கேஸ் எல்லாம் அவங்க கூட மறைச்சானோ மொத்த கேஸும் வெளியே வந்துருச்சு. ஆக்சுவலாக இதை பார்வதி மேல தப்பு சொல்லக்கூடாது, பார்வதி அவனுக்குள்ள இருக்க உண்மையான கேரக்டரை வெளியே காமிக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. அதாவது பார்வதி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் எனர்ஜி, இவன் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு நெகட்டிவ் எனர்ஜி தான். இந்த ரெண்டு நெகட்டிவ் எனர்ஜி ஒன்று சேரும்போது பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் எனர்ஜியோட ஒரு குடும்பமாக அமையுது அப்படின்ற மாதிரி சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் எனக்கு எத்தனை பேர் நோட் பண்ணீங்க, பார்வதியும் கமருதீனும் பார்த்தீங்கன்னா டாஸ்க் முடிஞ்சு உள்ள ஒரு சொல்ல போய் கிஸ் கொடுத்தது ரெண்டு பேரும் பார்த்தீங்களா?
உள்ள போயிட்டு பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு மாதிரி வரானுங்க வெளில. பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாரு Kamrudin அப்படின்னு கூப்பிட்டதுக்கு அப்புறம் வெளியே ஓடி வரானுங்க. டே டே என்னடா அந்த இடத்துல கேமரா இல்லை போல. ஆக்சுவலாக அந்த கடந்து போற பாதை இருக்குல்ல, அங்கே வந்து ஃபுல் இருட்டாக வேற இருக்குல்ல. திடீர்னு பார்வதி திருப்பி உள்ள கூப்பிடுறாங்க, இவனும் உள்ள போறான். ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஏதோ பண்ணிட்டு வெளில வராங்க. என்னமா பண்றீங்க என்ன பண்றீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ரெண்டும் ஏதோ ஏடா கூடம் பண்ணிட்டு இருக்குங்க இருட்டில் உட்காந்துன்னு அப்படி தான் சொல்ல தோணுது. பிக் பாஸ் எனக்கு தெரிஞ்சு பார்த்துட்டு தான் கூப்பிட்டுருக்காரு, பாரு Kamrudin வெளியே வாங்க, இந்த மாதிரி தெருநாயகம் பண்ற வேலையெல்லாம் இங்க பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி. உண்மையிலே அதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒஸ்டான விஷயம். ஆக்சுவலா உங்க மேல ஏற்கனவே கேவலமா ஆயிரத்தி எட்டு கேஸ் இருக்குது, இதுக்கு நடுவில் இந்த கேஸ் சரி அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. சே அங்க மட்டும் ஒரு கேமரா இருந்திருக்கணும், இருந்திருந்தா பார்வதி Kamrudin துண்டா மாட்டிருப்பாங்க. ஏன்னா இன்டர்நெட் ஃபுல்லா அந்த வீடியோ வைரல். அதாவது Kamrudin திருப்பி உள்ள இழுத்தாங்க பாத்தீங்களா பார்வதி, அங்கேயே வைரல். இது வந்து உள்ள பாத்தீங்கன்னா நிறைய முத்த காட்சிகள் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி. ஆல்ரெடி ஸ்மோக்கிங் ரூம்ல என்ன பண்றீங்கன்னு தெரியல, இதுல வேற இந்த மாதிரி அந்த டாஸ்க் முடிஞ்ச வர கேப்லயுமா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. இதை வந்து உடனே பேசிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பார்வதியை வந்து யாராவது அபியூஸ் பண்றாங்க அப்படின்ற மாதிரி பார்வதியை எடுத்து பேசுவாங்க. அதாவது பண்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா கன்றாவியான வேலை. இது அவங்க பேசிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மற்றவங்களை வந்து குறை சொல்றது, என் கேரக்டர் அசாசினேஷன் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி. உனக்கு இருக்கிறது ஒரு கேரக்டர், அதை வந்து பார்த்தீங்கன்னா தப்பா வேற பேசுறாங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பார்வதி வந்து இந்த பீடை அப்படின்ற மாதிரி கூப்பிடாதீங்க ப்ரோ அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்லியிருக்கீங்க. அவங்க பண்ற ஆக்டிவிட்டிஸ்லாம் பார்க்கும்போது அப்படி கூப்பிடதாங்க தோணுது. என்னங்க நினச்சினுக்கிறீங்க? ஆக்சுவலாக நிறைய பேர் சொல்றீங்க, ஆனால் அப்படி கூப்பிடாதீங்க, பீடன்னு சொல்லாதீங்க. நிறைய ரிவ்யூவர் சொல்றாங்க, நீங்க சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. நானும் அது கூப்பிடக்கூடாது அப்படின்ற மாதிரி அவாய்ட் பண்றேன். ஆனால் அவங்க பண்ணுறது உள்ளே பண்ணுற ஆக்டிவிட்டிஸ் அதெல்லாம் பார்க்கும்போது பீடன்ற வார்த்தை வந்து ஒரு பயங்கரம் சூட் ஆகுதோ அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் யோசிக்க தோணுது. மோஸ்ட்லி நானும் ஆனால் தவிர்த்துக்கிறேன், அது கூப்பிட்றதை தவிர்த்துக்கிறேன். பட் ஆனால் அவங்க பண்ணுறது வந்து எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் தோணுது. ரொம்ப ஒரு மாதிரி பயங்கரமாக ஒரு மாதிரி பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு ஒரு உத்தமி வேஷம் போடுறாங்களே, அதை வந்து ஏற்றுக்கவே முடியல. எனிவேஸ் Kamrudin பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் அந்த வார்த்தைகளை விடுறது இருக்குல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ஃபுல்லாகவே விட்டுக்கிட்டு தான் இருக்காரு, கொட்டிக்கிட்டு தான் இருக்காரு. ஆனால் இந்த வீக்கெண்டில் பயங்கரமாக ரோஸ்ட் வாங்க போறாரு, ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே துரத்தி விட போறாங்களான்னு தெரியல. ஏன்னா Kamrudin வந்து ஃபைனலில் கூட்டு வரதுக்குலாம் ஐடியாலாம் கிடையாது. ஏன்னா Kamrudin பொறுத்த வரைக்கும் யூஸ் பண்ற அளவுக்கு யூஸ் பண்ணிட்டு துரத்தி விட்டுருவாங்க. ஏன்னா இந்த பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மூளை யூஸ் பண்ணி விளையாடுற ஒரு பிளேயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படிலாம் இல்லை. பார்வதி கூட வச்சுப்பானுங்க, ஃபினாலே ஸ்டேஜில் வரைக்கும் ஏற்றுவானுங்க. ஆனால் Kamrudin வச்சுக்க வச்சுக்க மாட்டானுங்க. இதை பொறுத்த வரைக்கும் சும்மா டைம் பாஸ் கூட வச்சுக்கிட்டு எப்போ துரத்தணுமோ அப்போ துரத்துவானுங்க. அந்த துரத்துற நாள் வரக்கூடிய நாளைக்கா அப்படின்றதான் வெயிட் பண்ணி பார்க்கணும். மேபி வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா கேஸு மேலே கேஸ் வாங்குது, பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஏன்னா இப்போ வரைக்கும் எதுவும் தெரியல, பார்க்கலாம். நாளைக்கு காலையில் எதுவும் வந்தாலும் அப்டேட் வரும், அப்டேட் பண்ணுறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இந்த இடத்துல Divya Kamrudin சண்டை வந்து இவ்வளோ தான், ஒரு சிம்பிள் சண்டை. அது வந்து ஒரே ஒரு மாதிரி ட்ராமாவாக போகுது. அதில் வந்து அவர் திட்டுறதும் திருப்பி அவர் வந்து க சிரிக்கிறதும் அதுக்கு வந்து இவங்க எமோஷன் ஆகி போகிறதும். ஆனால் Divya கிட்ட வந்து என்ன தெரியுமா பிரச்சனை, அந்த Divya வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டே இருக்காங்க. நம்மளுக்கே லைவ்ல வந்து Divya பேசுறது வந்து பார்க்கவே முடியல. அதாவது ஒரு மாதிரி பேசிக்கிட்டே இருக்காங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா Divya பேசும்போது Kamrudin வந்து நாய் குலைக்கிற ஓன்னு சொல்றான்ல, அதெல்லாம் ஒஸ்டான ஒரு விஷயம். ரொம்ப ரொம்ப நெக்கில் அதுப்பு. அதாவது இந்த வீடே அவங்களுக்கு தான், என்ன வேணா பண்ணலான்னு பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அதுதான் அந்த ஆட்டிடியூடு. அது வந்து நாய் குலைக்கிற மாதிரி பண்றது, அந்த மாதிரி போடின்னு சொல்றது, இதெல்லாம் என்ன ஆட்டிடியூட்னு தெரியல. இவனுங்களுக்கு எவ்வளோ எங்கிருந்து இவ்வளோ தைரியம் வருதுன்னு தெரியல. இதுக்கெல்லாம் காரணம் வீக்கெண்டில் ஒருத்தர் வரால விஜய் சேதுபதி, அந்த ஆள் தான். அவர் மட்டும் கரெக்டாக ஒரு ஹோஸ்ட் ஹோஸ்ட் வேலையை கரெக்டாக பண்ணாரு, இவனுங்களை பக்காவாக ரோஸ்ட் பண்ணாரு அப்படி சொல்றது மிரட்டுறதுலேயே பார்த்தீங்கன்னா பயந்து உச்சா போயிடணும், அந்த அளவுக்கு பயப்படணும், அதை பயமுத்தணும். ஆனால் என்ன தெரியுமா மேட்ரு, இவனுங்களை பார்த்து அவர் தான் பயப்படுறாரு. எங்க இவங்களை வந்து ஹர்ட் பண்ணிட்டா நம்மளை திட்டுருவானுங்களோ, திடீர்னு நம்ம மேலே ஏதாவது வார்த்தையை விட்டுருவானுங்களோ அப்படின்ற மாதிரி அவர் பயப்படுறாருங்க. அதுதான் லிட்டரலாக நடந்துகிட்டு இருக்கு. எனிவேஸ் இப்போ இந்த சாண்ட்ரா சாண்ட்ரா டாபிக் வருவோம். சாண்ட்ராவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒஸ்ட் பர்ஃபார்மரில் சாண்ட்ரா பேரை வந்து Divya சொல்லிட்டாங்க. சொன்னதுல இருந்து பார்த்தீங்கன்னா வன்மத்தை கக்கு கக்குன்னு கக்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் ஒரு வார்த்தை ஒன்று சொன்னாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நான் அதுக்கு தான் ஆக்சுவலாக வீடியோ போடலாம்னு நினச்சேன். அதுக்குள்ளே தான் இந்த ப்ரோமோ வந்தது. என்ன மேட்டர்னா அந்த இடத்துல அவங்க வார்த்தை சொன்னாங்க, கட்டிலே இப்போ காலியாகும் அப்படின்ற மாதிரி அவன் நினச்சிக்கிட்டு இருந்தா. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு குறுக்கு வந்து கட்டையை போட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க Divya வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா தான் வெளியே போவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஏமாற்றமா. சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா Divya கேரக்டர் அசிங்கப்படுத்த நினச்சி அவங்க புருஷன் கேரக்டர் கேரக்டர் அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. இது சாண்ட்ரா பேசுகிற மீனிங் யாருக்கும் புரியாம இல்லை. சாண்ட்ராவோட தாட் ப்ராசஸ் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக இது இருந்திருக்கு. எங்கே Divya பிரச்சனை கரெக்ட் பண்ணிடுவாளோ அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அவங்களுக்கு ஃபுல்லாக உள்ளுக்குள்ளே இருந்திருக்கு. அதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சூசகமாக சூசகமாக பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா அப்பட்டமாக தெரியுது. நீ என்னவா நினச்சிருக்க, உன் புருஷனையும் திவ்யாவையும் என்னவா நினச்சிருக்க அப்படின்றது கிளியராக புரியுது. சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் நான் வெளியே போயிருந்தேன்னா அவள் வந்து பார்த்தீங்கன்னா பிரஜன் கூட வந்து ஜாலியாக இருந்திருப்பா அப்படின்ற தாட் தான் அவங்களுக்கு ரொம்ப நாளாக இருக்குது. அதை தான் திருப்பி திருப்பி ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது கிளியராக தெரியுது. இதில் வேற பார்வதி அந்த பக்கத்தில் இருக்காங்களே அந்த வன்ம குடோன்னு ரெண்டும் சேர்ந்துக்கிட்டு என்ன பேசுதுங்கன்னா ஆக்சுவலாக இந்த மாதிரி விஜய் சேதுபதி சார் தான் அப்பயே இன்ட்டு கொடுத்தது தெரியும்ல, சாண்ட்ரா நீ வந்து அப்பாவி, உனக்கு ஒன்றும் தெரியாது, Divya தான் எல்லாத்தையும் பண்ணுது அப்படின்ற மாதிரி ஒரு சாட்டர்டே எபிசோட்னு நினைக்கிறேன். சாட்டர்டே எபிசோடில் பேசினார் பார்த்தீங்கன்னா அந்த உத்தமர். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ரெண்டோட பொண்டாட்டியை வந்து நல்லவங்களாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா Divya வந்து வில்லியாக்கிட்டாங்க. அந்த எபிசோட் நம்ம எல்லாருமே பார்த்தோம். அதை வந்து பார்த்து சொல்கிறாங்க, அன்றைக்கே சார் உனக்கு சொன்னார், நீ உனக்கு ஒன்றும் தெரியாது அப்பாவி சாண்ட்ரா, நீனு Divya தான் எல்லாம் பண்ணிடுச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ வந்து சாண்ட்ரா சொல்கிறாங்க, ஆமாம் அவர் அப்பயே சொன்னார், எனக்கு தான் அது புரியல, இப்போதான் புரியுது, அவ எல்லாத்தையும் பிளான் பண்ணி பண்ணியிருக்கா, ஒவ்வொன்றையும் பிளான் பண்ணி பண்ணியிருக்கா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக என்னை எதிர்க்க ஆரம்பிச்சிட்டா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ சாண்ட்ரா புத்தி வந்துருச்சு போல பயங்கரமா, உங்களுக்கு சேரக்கூடாத இடத்துல சேர்ந்துட்டு. இல்லை இல்லை கரெக்டான இடம் தான்மா, உங்களுக்கு கரெக்டான இடம் தான். ஆல்ரெடி நீ ஒரு வன்மை குடோனு, அது ஒரு வன்மை குடோன், ரெண்டு வன்மை குடோனும் ஒன்று சேருங்க, வன்மத்தை கக்குங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. இந்த இடத்துல Divya பர்ஃபெக்ட் அப்படின்ற மாதிரி சொல்ல வரல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா Divya பொறுத்த வரைக்கும் அவங்ககிட்ட ஒரு பெரிய ஃப்ளா இருக்கு. என்னன்னா யார் பேசுறதையும் கேட்கவே மாட்டாங்க, இவங்க வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. அது வந்து இந்த கேம் ஷோக்கு எடுபடவே எடுபடாது. பார்க்குற மக்களுக்கு வந்து ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருக்கும். என்னடா இந்த பொண்ணு பேசிக்கிட்டே இருக்கு, அந்த பொண்ணு அதாவது Divya கிட்ட ஒரு பாயிண்ட் இருக்குன்னா அந்த பாயிண்ட்டை மட்டும் சொன்னா பரவாயில்ல, அதை வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒருத்தவங்க ஆப்போசிட்ல நிற்கிறவங்க டயர்டாகி ஓடுற அளவுக்கு பேசிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட இருக்க பெரிய மிஸ்டேக் அதை அவங்களால மாற்றிக்க முடியுமானே தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அதுக்குன்னு இந்த சாண்ட்ராவும் பார்வதியும் வன்மத்தை இப்படி கக்கிட்டு இருக்காங்களே, அதை அக்செப்ட் பண்ண முடியாது. அதுவும் சாண்ட்ராவோட தாட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி ஒரு மாதிரி கேவலமான ஒரு தாட்டாக இருக்குது. அவங்க வந்து எது கூட திவ்யாவை வந்து கனெக்ட் பண்ணுறாங்க அப்படின்ற தாட்டே ரொம்ப கேவலமான தாட்டு. எனிவேஸ் இன்னைக்கு ரிவ்யூவில் இதை பற்றி டீட்டெயில்டாக பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye bye.